ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் உண்மையே ஒரு பாதிக்கப்பட்ட மனைவியை எப்படி கவனிச்சிக்கணுன்ட்டு நம்ம விஜய்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும். அவ்வளோ ஒரு கவனிப்பு. அங்கே ஃபோன் பண்ண சீக்கிரத்தில் இங்கே போர்ஷனில் வந்து நிற்கிறாரு. காவேரி, நீங்கள் ஏங்க இங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. அவள் கையெல்லாம் பிடிச்சி பார்க்குறாரு. அம்மா தொத்திக்கங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் உங்களுக்குன்றா. என் ஒய்ஃப் இப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்கே இருக்க முடியும்? நான் தான் இங்கே இருக்க போகிறேன். உனக்கு சரியாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் எப்படிங்கன்னா. அதுக்கப்புறம் சாரதாம்மா கஞ்சி எடுத்துன்னு வராங்க. போய் கதவை நல்லா கோட்டுவா மழக்கத்தோடு திறந்து விட்றாரு. திறந்து விட்டுட்டு ஐயோன்னு சொல்லிட்டு காவேரியை எழுப்புறாரு. எவ்வளோ ட்ரை பண்ணி சைக்கிளே எழுப்புறாரு. காவேரி எழுந்து முழிக்கிறா. ஏன்டி இப்படி முழிக்கிறேன்னு அம்மா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சீக்கிரம் அவங்கள கஞ்சி வச்சுட்டு அனுப்பி விட்டுடுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கஞ்சி ஷேர் பண்ணி குடிக்கிறாங்க. ஷேர் பண்ணி குடிச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுன்னா குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் வலிக்குதான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைங்க எரிச்சலாக தான் இருந்தால் உடனே ஏசி புக் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆன்லைன்லேயே புக் பண்ண அம்மாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும்னா, இல்லை இல்லை நீயே பண்ணுன்னு சொல்லிட்டுன்றாரு. இங்கே டாக்டரையும் போய் நான் கன்சல்ட் பண்ணுறேன், ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு காவேரி கூடவே இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. ஃப்ரூட்ஸ் வாங்க போகும்போது தான் மாமா மாமி பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு என்ன விஜய்ங்கன்னு அவங்களுக்கும் புரிய வைக்கிறாரு. மாமாவும் ஹைலைட்டாக மாமி வாயை அடைச்சிடுறாரு. பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்த்து விஜயை பற்றி வெளியே சொல்லிடாதுன்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுறாங்க. மாமா.